Ma'am, இந்த 2026ல நிறைய அடி வாங்கியிருப்பாங்க நிறைய ராசிகள். எங்களுக்கு நல்லதும் வேணாம் கெட்டதும் வேணாம், எங்களை இப்படியே விட்டுருங்க, ஆளை விட்டுருங்கடா சாமி அப்படின்ற மனநிலையில இருக்கிற மாதிரியான ராசிகள் யாரு?
ஃபர்ஸ்ட் சொல்லணும் அப்படின்னா மேஷத்தை சொல்லணும்.
ம்.
மேஷம் வந்து பாருங்க, ஏழு நாட்டு சனி ஸ்டார்ட் ஆன உடனே நிறைய மேஷ ராசி என்பதுக்கு அடி மேல அடி.
ம்.
அந்த அடி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இன்டென்சிஃபைடு, ஆழமான ஒரு காயம், மீள முடியாத அளவுக்கு துயரம் அப்படி ஆளானாங்க. அப்ப இவங்க இந்த 2002வது, அதாவது 2022வது, அப்ப இவங்க இந்த 2026வது நம்மளுக்கு பிரச்சனை தீருமா அப்படின்னு யோசிப்பாங்க. இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி குரு பகவான் பயிற்சி ஆரம்பிக்கிறாரு. அதாவது 1/6/2026ல இருந்து இவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். காரணம் என்ன அப்படின்னா சனி மேல குருவோட 9ஆம் பார்வை படியுது. அப்ப ஏழு நாட்டு சனி கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கம்முன்னு உட்காந்துருக்காங்க. மிஸ் போல வச்சு உட்காந்துட்டா சேட்டை செய்யற பிள்ளைங்க கம்முன்னு இருக்குங்களா, அந்த மாதிரி கம்முன்னு இருப்பான். ஆக இவங்க விட்டா போதுங்க சாமி அப்படின்னு கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம், ஃப்ரீயா இருக்கலாம், இவங்களை ஆசுவாசப்படுத்திக்கலாம், நிம்மதி பெருமூச்சு அப்படின்றது விடலாம். ரெண்டாவது இந்த ஆஸ்பெக்ட்ல சொல்லக்கூடிய ராசி எது அப்படின்னா சிம்ம ராசி.
ம்.
சிம்மம் அஷ்டமத்து சனியில இருக்காங்க. அஷ்டமத்து சனியில இருக்காங்க அப்படின் போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அடி ரொம்ப இன்டென்சிஃபைடா வரும். ஒரு அடி, ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை வந்து மீண்டு இப்படி வரத்துக்குள்ளி, அதாவது மூணாவது தெருல பிரச்சனை, மூணாவது தெருல பிரச்சனையை வந்து நிவர்த்தி பண்ணிட்டு ரெக்டிஃபை பண்ணிட்டு வீட்டு வாசப்படி காலை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடியே ரெண்டாவது பிரச்சனை. இந்த மாதிரி அடி மேல அடி, பிரச்சனை மேல பிரச்சனை, பிரச்சனை வந்து நிதானமா வருது அப்படின்னா ரொம்ப இன்டென்சிஃபைடா வருது. என்னால என்னோட புத்திசாலித்தனத்தை வச்சு, என்னோட டாக்டிக்ஸை வச்சு, என்னோட அறிவை வச்சு, என்னுடைய சிந்தனை வச்சு என்னால சமாளிக்க முடியல, நான் என்ன பண்றதுன்னு தெரியாம தடுமாறுறேன் அப்படின்ற பர்சன்ஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் பயிற்சியாக 1/6/2026.
ம்.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து இவங்களுக்கு விரைய குருவா வர்றாரு.
ம்.
12ஆம் பாவத்து விரைய குருவா வராரு. சுப விரயங்கள் நிறைய சும்மா வீடு காரு எல்லாம் வாங்குவாங்க. அதுக்கும் மேல இந்த அஷ்டம சனியா இருக்காரு அப்படின்னா சனி மேல மீனத்துல இருக்க சனி மேல வந்து பாத்தீங்கன்னா குருவோட பார்வை 9ஆம் பார்வை இருக்கு. அப்ப அஷ்டம சனி அப்படியே ஃப்ரீ ஆகுறாரு.
ம்.
நான் உன்னை அடிச்சுட்டே இருக்கேன் போட்டு, நான் மிஸ்ன்னு வச்சுக்குவேன், நான் உன்னை சேட்டை பண்றேன், நான் அடிச்சுட்டே இருக்கேன், உங்க அப்பா அம்மா வந்துட்டாங்க, நான் என்ன பண்ணுவேன், உங்க அப்பா அம்மா முன்னாடி அடிப்பேனா கம்முன்னு நிப்பல்ல, அந்த மாதிரி கம்முன்னு நிக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்காங்க. ஸோ இவங்க அந்த ஒரு மைண்ட் செட், போதும்டா சாமி விட்டாண்டா சனி அப்படின்ற ஒரு மைண்ட் செட்.
ம்.
ஆனா முழுசா விட்டுட்டானா இல்ல, பட் இருந்தாலும் ஒரு கேப், பெரிய கேப் விட்டுருக்காங்க இல்லைங்களா.
ம்.
அடுத்து சனி,
ம்.
அடுத்து கன்னி. கன்னி ராசி என்பதுக்கு சனி கண்டக சனியா இருக்கான்.
ம்.
முக்கியமா அவங்களோட குடும்ப வாழ்க்கையில பெருசா ஒரு ப்ராப்ளம்.
ம்.
ஆனா இவங்க நின்னா தப்பு, நடந்தா தப்பு, உட்கார்ந்தா தப்பு அப்படின்னு அவங்களோட லைஃப் பார்ட்னர்னு சொல்லுவாங்க, பிசினஸ் பார்ட்னர்னு சொல்லுவாங்க. உங்க ஆபீஸ்லயும் க்ளோஸ் பண்ணப்படுவாங்க, வீட்லயும் வந்து க்ளோஸ் பண்ணப்படுவாங்க. இவங்க இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் வருவாங்க. அதுக்கு அடுத்து சொல்லணும் அப்படின்னா கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்கள் பெரிய இம்பாக்ட் இருக்காது. பட் இருந்தாலும் அவங்களுக்கு 5 வருஷமா சனி வச்சு செய்யறாங்க இல்லைங்களா, அதனால அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியான பின்னாடி அவங்க பாத சனியில இருக்காங்க, லைட்டா தான் ஒரு இம்பாக்ட் இருக்கும்.
ம்.
பட் இருந்தாலும் குத்தி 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 உடம்பெல்லாம் புண்ணாயிடுச்சு, இப்போ லைட்டா தொட்டா கூட அந்த இடம் வலிக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்.
ம்.
அப்ப இவங்களுக்கும் பிற்பகுதி, அதாவது 1/6/2026 குரு பகவான் பயிற்சியான பின்னாடி ஒரு பெருத்த ரிலீஃப்.
ம்.
அடுத்து மீன், என்னோட புத்திசாலித்தனம் தான் என்னோட கூடது. அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் மனதளவுல எனக்கு யோசிக்கவே தோணல. நான் 10 பேருக்கு மென்டாரா இருந்திருக்கேன், 10 பேருக்கு வெல்விஷரா இருந்திருக்கேன். இப்ப எனக்கு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட குழப்பம் அப்படின்றது வந்து, மந்த நிலை அப்படின்றது வந்து, என்னால வந்து பெருசா இரிட்டபிலிட்டி, என்னால எதுலையுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்ற ஒரு நிலைமையில இருக்கவங்க இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா பிற்பகுதி குருவோட பார்வையினால சனி மேல பெருசா ரிலீவ் ஆயிருவாங்க. இவங்கெல்லாம் சொல்லக்கூடிய வார்த்தை தான் நீங்க கேட்ட வார்த்தை, உதுண்டா சாமி விட்டானே சனி அப்படின்ற வார்த்தை.